ஓம் நம சிவாய.
வணக்கம். மாயை என்னும் இருள் ஜீவனை எப்படி மூடிக்கொண்டிருப்பதை தெரிவிக்கின்றேன். அமாவாசை தினத்தில் வரும் இருளை கருமேகங்கள் மூடிக்கொண்டால் அந்த இருள் எப்படி அதிகரிக்கின்றதோ அதுபோல உலகத்தில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் ஆகாமிய கர்மத்தினால் அஞ்ஞானமாகிய மாயை என்னும் இருள் ஜென்மாத்திரங்கள் தோறும் அதிகரித்து விருத்தியாய்க் கொண்டே வருகின்றன. அமாவாசை இருளில் வழிநடக்கும் புருஷனுக்கு எதிரே மற்றொரு புருஷன் எதிர்பட்டால் அவன் பிராமணன் என்றும் சுத்திரன் என்றும் சண்டாளன் என்றும் தெரியாவிட்டாலும் எவனோ ஒரு புருஷன் எதிரே வருகின்றான் என்றும், நால்கால் மிருகங்கள் எதிர்பட்டால் அது ரிஷபம் என்றும் பசுவென்றும் எருமை என்றும் கிடாவென்றும் தெரியாமல் போன போதிலும் ஏதோ ஒரு நாற்கால் மிருகம் வருகிறது என்று தெரிய வரும். இருள் இன்னும் அதிகமாய் மூடிக்கொண்டிருந்த போது வழி நடந்தால் முன் கண்டவைகளும் தெரியாமல் ஒருவரோடொருவர் இடிபடுவது எல்லோருக்கும் பிரதிஷ்ய திருஷ்டாந்தமாய் இருக்கின்றது. இதுபோல் அஞ்ஞானம் ஜென்மாத்திரங்கள் தோறும் கர்மத்தை அதிகப்படுத்திக் கொண்டே வந்து கடைசியில் மாயை அதிகமாய் முன் சொல்லிய அமாவாசை இருளை போல் புருஷனை அந்த மாயை மூடிக்கொண்டு அந்த ஆத்மஸ்வரூபத்தை பூர்த்தியாய் காணப்படாமல் செய்விக்கும். இருளுடன் கூட மேகங்களும் மூடிக்கொள்வதனால் அந்த சமயத்தில் இவன் இன்ன புருஷன் என்றும் இன்ன மிருகம் என்றும் அறியக்கூடாமையாய் இருக்கும். சூரியோதமாய் இருள் நீங்கியவுடன் இரவு கண்டவர்களின் நிஜஸ்திதியை கண்டறிவது போல் புருஷனுக்கு ஆகாமிய கர்மத்தினால் அதிகரித்து கொண்டே வரும் அஞ்ஞானம் என்னும் மாயை ஞான சுடரினால் நசித்த உடனே ஆத்ம தத்துவம் இப்படிப்பட்டது என்று தெரிய வரும். அமாவாசை இருட்டு காலங்களில் வழி நடக்கும் பொழுது வழி தெரியாமல் இருக்கும். அச்சமயத்தில் மின்னல்கள் மின்னியவுடன் அதன் வெளிச்சத்தினால் சில தூரம் சென்று மறுபடி வழி தெரியாமல் இருக்கும். அப்பொழுது மறுபடியும் மின்னல் மின்னிய போது அதன் வெளிச்சத்தைக் கண்டு மறுபடியும் வழி நடக்கின்றோம். அதுபோல ஸ்திரீ புருஷர்களை மூடிக்கொண்டிருக்கும் அஞ்ஞானமாகிய மாயை என்னும் இருளை நீக்கி நல்வழி காட்ட இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியமே மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆத்ம ஞானம் ஆத்ம விசாரணையில் தெரிந்து கொள்ள வேண்டுமோ ஒழிய மற்றவைகளால் தெரிந்து கொள்ளத்தக்கதல்ல. ஸ்நானம், சந்தியாவந்தனம், ஜபதபங்கள், தேவதா பூஜை, உபவாசங்கள், தீர்த்த ஸ்நானம், சேஸ்திர தரிசனம் முதலானவைகளெல்லாம் கர்மங்களே என்று சொல்லப்படுகின்றன. இந்த கர்மங்களையெல்லாம் நாம் தினம்தோறும் அனுஷ்டித்து கொண்டு வருகின்றோமே ஒழிய அவைகளினால் இதுவரையில் சிறிதேனும் ஆத்மஸ்வரூபம் தெரிவதில்லை. இனி இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் தம்மில் இருக்கும் மாயை என்னும் அழுக்குகளை எல்லாம் நீக்கி ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளலாம்.
இந்த ஆத்மஸ்வரூபத்தில் விசேஷமாய் களிம்பு என்னும் அழுக்கு இருப்பதனால் ஸ்திரீ புருஷர்கள் தம்மில் இருக்கும் ஆத்மஸ்வரூபத்தை அறியாமல் இருக்கின்றார்கள். இந்த ஆத்மஸ்வரூபத்திற்கு ஆதியில் களிம்பு எவ்வாறு பற்றுகிறதோ அதை சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஒரு செம்பு குடத்தில் அநேக வருஷங்களாய் எண்ணெய் விட்டு கொண்டு வருவதனால் சிறுக சிறுக நாலா வட்டத்தில் பச்சை நிறத்துடன் களிம்பு பிடித்து செப்பு குடத்தை காண விடாமல் களிம்பு மூடிக்கொண்ட பிறகு அக்குடத்தை ஒருவனுக்கு காட்டி இது என்ன குடம் என்று அவனை கேட்டால் அது இன்ன குடம் என்று சொல்ல அவனுக்கு சாத்தியமாக மாட்டாது. பிறகு செங்கல் பொடி புளி முதலானவைகளால் அக்குடத்தை துலக்கி அக்களிம்புகளை எல்லாம் போக்கிய பிறகு அது செம்பு குடம் என்று சொல்லுவான். அதுபோலே நமக்குள்ளே களிம்பில்லாமல் பளிங்கு போல் இருக்கும் ஆத்மஸ்வரூபத்தில் களிம்பேறிய ரகசியத்தை இதனடியில் வள்ளலார் சாஸ்திர பிரமாணத்துடன் சொன்னதை கேளுங்கள். ஆதியில் பிரம்மதேவர் ஜீவர்களை சிருஷ்டி செய்யும் பொழுது பளிங்கு போல் இருக்கும் ஆத்மாவானது ஜீவர்களுக்கு சாட்சி பூதனாய் இருப்பதற்காக எல்லா ஜீவராசிகளின் இதய கமலத்தில் போய் சேர்ந்தது. அந்த ஆத்மா சம்பந்தத்தால் எல்லா ஜீவராசிகளும் பிழைத்திருக்கின்றன. இந்த ஜீவராசிகள் அனுபவிப்பதற்காக மனைவி, புத்திரர்கள், புத்திரிகளும் பொன், வெள்ளி, தனம், வாகனம், பூமி, தோட்டம், துறவுகள் முதலாகிய போக பாக்கியங்களை எல்லாம் முதல் ஜென்மத்தில் ஈஸ்வரன் கொடுத்தனர். ஸ்திரீ புருஷர்களுக்கு ஆதியில் எடுத்த முதல் ஜென்மத்திலேயே மேற் சொல்லியவைகளின் மீதெல்லாம் ஆசை அதிகமாய் உண்டாகி நல்வினை தீவினைகளை, அதாவது பாவ புண்ணியங்களை செய்து கடைசியில் பிராணனை விடும் பொழுது தாம் ஆசைப்பட்டவைகளை எல்லாம் நினைத்து கொண்டே பிராணனை விட்டு விடுகின்றன. அதனால் அவன் பிறகு ஆசைப்பட்டவைகளை எல்லாம் அனுபவிக்க மறுபடியும் அந்தந்த புண்ணிய பாவங்களுக்கு தக்கபடி உயர்வு தாழ்வாயிருக்கும் அந்தந்த வீட்டில் போய் பிறக்க வேண்டியதாய் நேரிடுகிறது. அப்பொழுது இவ்வாசைகள் யாவும் தனக்குள்ளே சாட்சி மாத்திரனாய் பளிங்கு போலிருக்கும் ஆத்ம சந்நிதானத்தை மேற் சொல்லிய ஆசை என்னும் களிம்பு அழுக்கு புகை சூழ்வது போல் முதல் ஜென்மத்தில் பற்றுகிறது. இந்த ஆசைகளை அனுபவிக்க புருஷன் மறுபடியும் இரண்டாவது ஜென்மம் எடுக்க வேண்டியதாய் நேரிற்று. இரண்டாவது ஜனனம் எடுத்த பொழுது மறுபடியும் முன்போல் இரண்டாவது ஜென்மத்தில் வேறாய் வந்த பார்ப்பால் புத்திரர்கள், புத்திரிகள், தனம், வீடு, தோட்டம், துறவு முதலியவைகளின் மீது ஆசைகள் அந்த ஜென்மத்தில் இன்னும் அதிகமாகிறது. இன்னும் அவைகளை அனுபவிக்க மறுபடியும் மூன்றாவது ஜனனம் எடுக்கின்றான். இவ்வாறாக பிரதி ஜென்மங்களில் ஆசை அதிகமாக உண்டாகி செப்பு குடத்தின் மேல் சிறுக சிறுக பச்சை நிறமுடைய பாசியை போன்று களிம்பு புருஷனுக்கு அநேக கோடான கோடியாய் எடுத்து வந்த ஜென்மங்கள் தோறும் ஆசை என்னும் களிம்பு சிறுக சிறுக புகையைப் போல் சூழ்ந்து கொண்டே வருகிறபடியால் தனக்குள் பளிங்கு போல் சாட்சி சொரூபமாயிருக்கும் ஆத்ம சந்நிதானத்தை மேற்படி பந்த பாசங்கள் என்னும் ஆசைகள் மூடிக்கொண்டு மோட்சம் என்னும் வீட்டை அடைய விடாமல் செய்கின்றன. எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளும் ஏதோ ஒரு ஜென்மத்தில் மோட்சம் எனும் வீட்டை அடைய வேண்டியது திண்ணம்.
இந்த மோட்சம் என்னும் வீட்டிற்கு வழிகாட்டும் குருவானவர் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும் என்றால், முன்பு களிம்பேறிய செம்பு குடத்தை செங்கற்பொடியினாலும் புளியினாலும் தேய்த்து களிம்பை போக்கிய செம்பு குடத்தை காட்டிய குருவை போன்றவராய் இருக்க வேண்டும். இங்கு உங்களுக்கு இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியமே களிம்பை போக்கிய செம்பு குடத்தை காட்டிய குருவை போல் இருக்கிறது. ஆதலால் இதில் உபதேசமாய் சொல்லிய விஷயங்களை கிரகித்து அதை சாதனம் செய்து வருவீர்களாகில் அப்பொழுது ஜென்மாத்திரங்கள் தோறும் புகையைப் போல் சிறுக சிறுக சூழ்ந்து கொண்டே வந்த ஆசைகள் என்னும் களிம்பு அழுக்குகள் எல்லாம் மறுபடியும் புகையைப் போல் சிறுக சிறுக இந்த ஜீவ பிரமிக்க உபதேசத்தினால் குறைந்து கொண்டே வந்து கடைசியில் எல்லா பந்த பாசங்களும் நீங்கி தான் தானாய் நின்று பிரம்மத்துடன் கலந்து விடுவீர்கள். இவ்வாறு ஆசை என்னும் களிம்பை போக்கியவர்களுக்கு மறுபிறப்பில்லை. முதலில் சொல்லிய ஆசைகளையே ஆணவம், மாயை, காமிய கர்மம் என்று சொல்லப்படும். இவை அனாதியிலிருந்து சகமாயுள்ள மூல மலமாய் இருக்கின்றன. இம்மூன்று மலங்களும் ஆன்மாக்களின் அறிவு முழுவதையும் விளங்க ஒட்டாமல் களிம்பேறி மறைக்கின்றன. இந்த களிம்புகள் எல்லாம் தேங்காயின் மீது பிடித்து கொண்டிருந்த பட்டையைப் போல் யோகியை பிடித்து கொண்டிருந்த சகல பந்த பாசங்கள் என்னும் பிடிப்புகள் யாவும் தனக்கு தானாகவே யோக பலத்தினால் அந்த யோகியை விட்டு நீங்கும். இப்பொழுது இந்த தேங்காயின் ரகசியத்தை சொல்லுகின்றேன், கேளுங்கள். பட்டையுடன் இருக்கும் தேங்காய் பாக்கு மிகவும் பளபளப்பாய் காணப்படும். பிறகு அத்தேங்காயை உரிக்கும் பொழுது அது மிகவும் கஷ்டத்துடன் சிக்குகளான நாறுகளுடன் கூடி உரிந்து வந்து கொண்டே இருக்கும். பிறகு அச்சிக்குகளை எல்லாம் நீக்கி தேங்காயை உடைத்து பார்த்தபோது அதனுள்ளே மிகவும் பரிசுத்தமான வெண்மை காணப்படும். தேங்காய்களை நாம் கோவில்களுக்கு கொண்டு போய் உடைத்து பகவானுக்கு காட்டுகிறோம். அவ்வாறு காட்டுவதற்கு காரணம் எதுவோ இதை சொல்லுகின்றேன், கேளுங்கள். தேங்காயானது பட்டையால் மூடப்பட்டிருக்கும் பொழுது அதன் மேல் பட்டை பச்சை வர்ணமாயும் மினுமினுப்பாயும் பார்வைக்கு மிகவும் அழகாயும் இருக்கும். பிறகு தேங்காயின் மேல் மூடிக்கொண்டிருக்கும் பட்டையை உரிக்கும் பொழுது அது ஒன்றுடன் ஒன்று பின்னிக்கொண்டு விசேஷ சிக்கு சிக்குகளான நாறுகளுடன் கூடி உரிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கும். அதன் பிறகு தேங்காயின் மேல் மூடிக்கொண்டிருந்த சிக்குகளை எல்லாம் விடுவித்து தேங்காயை உடைத்து பார்க்கும் பொழுது உள்ளே மிகவும் வெண்மை நிறமாய் தேங்காய் காணப்படும். அத்தேங்காய் மூடிகளை தட்டில் வைத்து கடவுளுக்கு காட்டுகிறார்கள். அவ்வாறு காட்டுவதற்கு காரணம் என்னவென்றால், அநேக சிக்கு சிக்கான நாறுகளுடன் கூடி பின்னிக் கொண்டிருந்த இத்தேங்காயை உரிக்கும் பொழுது இது மிகவும் கஷ்டத்துடன் விசேஷ சிக்குகளாய் சிக்கலான நாறுகளுடன் கூடி எப்படி உரிப்பட்டு வந்ததோ அதுபோல ஸ்திரீ புருஷர்களாகிய எங்கள் சரீரத்தின் மேலிருக்கும் தோலானது பார்வைக்கு மாத்திரம் இத்தேங்காயின் மேல் மூடப்பட்டிருந்த பட்டையைப் போல மினுமினுப்பாயும் மிகவும் அழகாயும் இருக்கின்றது.
பார்வைக்கு மாத்திரம் தேங்காயின் மேல் மூடிக்கொண்டிருக்கும் பட்டையைப் போல் மினுமினுப்பாயும் மிகவும் அழகாயும் எங்கள் சரீரத்தின் மேலிருக்கும் தோல் இருந்த போதிலும் எங்கள் சரீரத்திற்குள் அநேக விதங்களாகிய ஆசா பாசங்கள் என்னும் தேங்காயின் மேல் மூடப்பட்டிருந்த சிக்கை போல் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து ஆசை என்னும் சிக்குகள் பின்னிக்கொண்டு அநேக கோடான கோடி ஜென்மங்களாய் வந்து கொண்டே இருக்கின்றன. எங்கள் சரீரத்துக்குள்ளிருக்கும் ஆசா பாசங்கள் என்னும் சிக்குகளை எல்லாம் விடுவித்து பார்க்கும் பொழுது இத்தேங்காய்க்குள் வெண்மை நிறம் இருப்பது போல் எங்கள் சரீரத்துக்குள்ளும் மிகவும் பரிசுத்தமான பரமாத்மா சொரூபமாய் இருக்கின்றது. இந்த பரமாத்மா சொரூபத்தை அநேக ஜென்மங்களில் இருந்து சிறுக சிறுக ஒவ்வொரு ஜென்மத்திலும் மூடிக்கொண்டு வந்த ஆசா பாசங்கள் என்னும் சிக்குகளை எல்லாம் விடுவித்து ஜீவாத்மா சொரூபமாயிருக்கும் எங்களை பரமாத்மா சொரூபமாயிருக்கும் உம்மில் ஐக்கியம் செய்து கொள்ள வேண்டும் என்று கடவுளை கேட்டுக் கொள்வதற்காகவே தேங்காய்களை உடைத்து தட்டில் வைத்து கடவுளுக்கு காட்டுவதற்கு காரணமாயிற்று. இந்த தேங்காய் மூடிகளை கடவுளுக்கு காட்டிய பிறகு ஒரு பெரிய கற்பூர கட்டியை ஏற்றி இதர கற்பூர கட்டிகளை எல்லாம் எரிந்து நீராவியாக கரைந்து ஒன்றும் விசேஷமாய் நிற்காமல் கற்பூர கட்டிகள் எல்லாம் வெளியோடு வெளியாய் எப்படி கலைக்கின்றதோ அதுபோல எங்கள் ஆசா பாசங்கள் என்னும் கர்மங்களை எல்லாம் இந்த கற்பூர கட்டியை போல் நீராய் கரையும்படி செய்த பிறகு எங்களுக்குள் இருக்கும் ரூபத்தை பரமாத்மா சொரூபமாயிருக்கும் உம்மில் ஐக்கியம் செய்து கொள்ள வேண்டும் என்று பாவனையே கற்பூர கட்டிகளை கொளுத்தி கடவுளுக்கு காட்டுவதற்கு காரணமாயிற்று. கோயில் மூலஸ்தானத்தில் மூல விக்கிரகத்தை சேவித்து நிற்கும் ஸ்திரீ புருஷர்கள் எல்லோரும் கற்பூர கட்டியை கொளுத்தும் ரகசிய அர்த்தத்தை இனி சொல்லுகின்றேன், கேளுங்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.